Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மருத்துவ குணம் நிறைந்த கீரைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதல் கீரை என்ன அப்படின்னா சிறுகீரை. சிறுகீரை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச கீரை தான். இந்த சிறுகீரை வந்து தண்டு இந்த மாதிரி இருக்கும், அரைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கீரையோட இலைகள் எல்லாமே தனித்தனியாக ஒத்த ஒத்த இதழாக நீட்ட வாக்கில் இருக்கும். இதுதான் என்ன கீரை அப்படின்னா சிறுகீரை. அரைக்கீரை வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், சிறுகீரை வந்து நீள்வட்டம் ஷேப்பில் இருக்கும். இதுதான் சிறுகீரை. இந்த சிறுகீரையை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், கீரைகள் அப்படின்னாலே வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிடணும். அதை பொரியலாகவும் செஞ்சு சாப்பிடலாம், சூப்பாகவும் செஞ்சு சாப்பிடலாம், கடையல் மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து எல்லாமே இந்த 4 வகையான கீரையுமே பொரியல் தான் செய்ய போகிறோம். ஒவ்வொரு கீரையிலையும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிறுகீரை அப்படின்னாலே அது வந்து சிறுநீரக கற்களுக்கு வந்து கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்யலாம் அப்படின்னா தாராளமாக இந்த சிறுகீரையை எடுத்துக்கோங்க. இந்த சிறுகீரையில் கால்சியம், இரும்பு சத்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. அதனால் கால்சியமும் இரும்பு சத்தும் உங்களுக்கு தேவைப்படுது அதிகமாக அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த சிறுகீரையை அடிக்கடி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எப்போவும் தாளிக்கிற மாதிரியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கீரைக்கு வெங்காயம், கடுகு, மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா கீரையை கழுவிட்டு அப்படியே நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வேக வைக்கிறதுனால என்ன செஞ்சிடும் அப்படின்னா கீரையும் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறமா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பேன்லேயே தான் வச்சுருக்கணும். தண்ணியை வடிகட்டி எடுத்துடக்கூடாது. இதில் வந்து நீங்கள் வந்து சிறுபருப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சிறுபருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சிறுபருப்பை அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கீரையை ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ இந்த தண்ணி ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வத்திடுச்சு. சிறுகீரை வந்து கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா வேக வச்சு தான் நம்ம சாப்பிடணும். இப்போ வந்து கீரையெல்லாம் தண்ணி நல்லா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவும் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு சூப்பரான சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக என்ன செஞ்சிடணும் அப்படின்னா ட்ரை ஆயிடணும். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அந்த பொரியல் வந்து டேஸ்ட் இருக்காது. இப்போ நமக்கு சிறுகீரை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. வாரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு வகையான கீரையை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா அடுத்த கீரை என்னென்னா manathakkali keerai. இது வந்து ரெண்டாவது மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரை. இந்த கீரை வந்து இலைகள் வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அது பக்கத்தில் இந்த மாதிரி குட்டி குட்டி மணித்தக்காளி மாதிரி இருக்கும். அதனால தான் இது என்ன செய்தாங்க அப்படின்னா manathakkali keerai அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த மணத்தக்காளி கீரையில் இருக்கிற காய்களையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா தூர போட வேண்டாம். நீங்கள் அதையே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கீரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மணத்தக்காளி கீரையும் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வேக வச்சுக்கோங்க. எந்த வகையான கீரை செஞ்சாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துக்கிட்டோம். இந்த மணத்தக்காளி கீரையில் வந்து உங்களுக்கு கசப்புத்தன்மை தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பருப்பு சேர்க்காம தான் சேர்ப்பறேன். மணத்தக்காளி கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி மணத்தக்காளி கீரையை சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்று புண்ணு இருக்கிறது சரியாயிடும். அதுக்கப்புறமா வாய்ப்புண் இருக்குது, இந்த மாதிரி வயிற்று உள்ளே இருக்கிற புண்களை சரி செய்யக்கூடியதான் இந்த மணத்தக்காளி கீரை. பசியே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு நேரம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பசியை தூண்டக்கூடியதும் இந்த கீரை தான். நல்லாவே நீங்கள் என்ன செய்யும் அப்படின்னா பசிக்க ஆரம்பிச்சிடும். இந்த கீரையை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பசி இல்லாதவங்க கூட பசிக்கக்கூடிய தன்மையை வந்து இது கொடுத்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கீரை தான் இந்த மணத்தக்காளி கீரை. இப்போ திருகுன தேங்காவை நான் சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டாவது கீரை மணத்தக்காளி கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கீரையை நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. மணத்தக்காளி கீரை மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரையில் ரெண்டாவது நான் வந்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன கீரை அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. கீரைகளின் ராஜா அப்படின்னு அழைக்கப்படுறது எந்த கீரை அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னாலே அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கீரை. பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரி சின்ன சின்ன இதழ்களாக இருக்கும். இதில் இருக்கிற காம்புகளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப நீங்கள் வந்து தழுக்க வச்சிங்க அப்படி இல்லைன்னா நட்டு வச்சோம் அப்படின்னா திரும்பவும் தளிர் விட்டு நமக்கு வந்து கீரைகளாக கிடைக்கும். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு 2 in 1 நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கீரையை யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற எந்த கீரையுமே நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா திரும்ப தழுக்க வச்சு திரும்ப உண்டாக்க முடியாது. ஆனால் இந்த கீரையோட காம்புகளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தூர போடாமல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா திரும்பவும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கீரையை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வளர வச்சுக்கலாம். இதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். சிறுபருப்பு சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கீரையை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் vitamin A, vitamin C, vitamin B இருக்குது. அது போக இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் இது எல்லாமே அடங்கியது தான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. அது போக இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளில் கல்லீரல் வந்து மிக மிக முக்கியமானது. அந்த கல்லீரலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கீரை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இரத்த அழுத்தத்தை என்ன செய்யுது அப்படின்னா இந்த கீரை வந்து குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அது போக நம்ம கை கால் வலி, மூட்டு வலி சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கீரையை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
இப்போ இந்த கீரைக்கு நான் உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா தேங்காய் திருவி சேர்த்துட்டோம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரையும் ரெடி ஆயிடுச்சு. கீரை வந்து ஃப்ரை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. சிலர் வந்து தண்ணி சேர்க்காமலே வேக வைப்பாங்க. நான் எந்த வகையான கீரை வச்சாலுமே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவும் வெந்துடும். அதுக்கப்புறமா அந்த கீரை வந்து நம்ம மென்று சாப்பிடும்போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு இருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கீரை என்ன அப்படின்னா வல்லாரை கீரை. இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த வல்லாரை கீரை இப்படி தான் இருக்கும். இது வந்து நாட்டு வல்லாரைக்கீரை. இது போக இன்னொரு டைப்லேயும் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வல்லாரைக்கீரை இருக்குது. அது வந்து ஹைப்ரிட் வல்லாரைக்கீரை. இந்த மாதிரி இதழ்கள் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கொடிகள் மாதிரி வளரும். அந்த நாட்டு வல்லாரைக்கீரையும் சரி ஹைப்ரிட் வல்லாரைக்கீரையும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் இதே மாதிரி தான் அதுவும் வளரும். இந்த மாதிரி இலைகள் வந்து ஒவ்வொரு இதழ் மட்டும்தான் இருக்கும் ஒவ்வொரு ஸ்டெம்லையும். இதை நம்ம வந்து திரும்பலாம் தழுக்க வைக்க முடியாது. அந்த இலைகளை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தூர தான் போடணும். இப்போ இதில் தண்டுகளையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வல்லாரை பொடியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி இலைகளிலிருந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வல்லாரை பொடிகளையும் செஞ்சுக்கலாம். அந்த ஸ்டெம்ஸையும் நீங்கள் தூர போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து வல்லாரையில் இவ்வளோ ஆனால் பறிச்சிருக்கோம். இதில் வெறும் பொரியல் மட்டும்தான் செய்ய போகிறோம். பொரியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மீதி இருக்கிறத நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வல்லாரைக்கீரையில் இந்த மாதிரி இதழ்களை மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தனித்தனியாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இதழ்கள் மட்டும்தான் இருக்கும். இதை தனித்தனியாக எடுத்துகிட்டு காம்பு பகுதி எல்லாத்தையும் தூர போட்டுட்டு இதழ்களை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வல்லாரைக்கீரையும் நமக்கு வந்து manathakkali keerai மாதிரி கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். ஆனால் அந்த கசப்புத்தன்மை இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ கீரைகள் மட்டுமே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா எடுத்துருக்கேன். காம்புகள் இந்த அளவுக்கு இருக்குது. இதை நீங்கள் வந்து பொடி செய்கிறதா இருந்துச்சுன்னா நல்லா கழுவிட்டு அந்த காம்புகளை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரை மட்டும் தான் பண்ண போகிறோம், கீரையை மட்டும் யூஸ் பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி கீரையை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வல்லாரைக்கீரை பெரிய பெரிய இதழ்களாக இருக்குது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன இதழ்களாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வல்லாரைக்கீரை அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது மெமரி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான். அது உண்மை தான். வல்லாரைக்கீரை வந்து நம்ம மூளையோட செயல்பாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மூளையை வந்து நல்லா செயல்படணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த நினைவாற்றல் வந்து நல்லா இருக்கும். அப்படி மூளை நல்லா செயல்படுறதுக்கு இந்த வல்லாரைக்கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வல்லாரைக்கீரை வெறும் நம்ம வந்து சிறுபருப்பு சேர்க்காம செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாகவே இருக்கும். நல்ல சிறுபருப்பு சேர்த்துட்டு நான் 4 கீரையுமே ஒரே மாதிரி மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு சில கீரைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா சிறுபருப்பு சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் எல்லா கீரைக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ சிறுபருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை சேர்த்ததுக்கு அப்புறமா வல்லாரைக்கீரையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பேனில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது வந்து உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த கீரை வந்து கொஞ்சம் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகணும். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1லேருந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மூடி வச்சுக்கோங்க. இதையும் அதே மாதிரி நல்லா குக் ஆகும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த வல்லாரைக்கீரை. இது வரைக்கும் வல்லாரைக்கீரை நீங்கள் சாப்பிடவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மன அழுத்தம், அப்புறம் மன பதட்டம், அதுக்கப்புறமா மூட்டு வலிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்காங்க. வயிற்று புண்ணையும் இந்த கசப்பு தன்மை இந்த கீரையில் இருக்குது அப்படிங்கிறதுனால வயிற்று புண்ணையும் என்ன செய்யுது அப்படின்னா குணப்படுத்தக்கூடியதான் இந்த வல்லாரைக்கீரை. கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த கீரையை நீங்கள் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு 4 வகையான மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரை பொரியல் ரெசிபி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. Thank you.